எதிர்பாராத திருப்பம், அலறும் திமுக. அது ஒன்றும் உங்கள் அப்பா வீட்டு பணம் இல்லை. சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை மீறிய மு க ஸ்டாலினுக்கு உயர் நீதிமன்றம் வைத்த செக். annamalai வெளியிட்ட பகீர் வீடியோவால் சிக்கிய திமுக. வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் விளம்பர மாடல் ஆட்சி செய்து வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த நலத்திட்டங்களையும் செய்யாமல் கடந்த நான்கு ஆண்டுகளை நடத்தி முடித்துவிட்டார். இப்போது ஐந்தாவது ஆண்டில் தேர்தல் நெருங்கிவிட்டது என்பதால் ஏகப்பட்ட பில்டப் செய்திகளை வெளியிட்டுக் கொண்டு வருகிறார். இந்த நேரத்தில் தான் உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தின் விளம்பரத்தில் மு க ஸ்டாலின் மட்டுமின்றி கருணாநிதியின் புகைப்படத்தையும் பயன்படுத்தி வந்தார்கள். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிமுக மக்களவை உறுப்பினர் சி வி sanmugam மற்றும் அதிமுக வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் இனியன் ஆகியோர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்தார்கள். அந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் சுந்தர் மோகன் அமர்வு, அரசு விளம்பரங்களில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் படத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம், ஆனால் அக்கட்சியின் முன்னாள் தலைவர்களின் பெயர் புகைப்படங்களை பயன்படுத்தக்கூடாது என்று தடை போட்டார்கள். முக்கியமாக அரசு திட்டத்தின் பெயரில் அரசியல் தலைவர்களின் பெயர்களை பயன்படுத்துவதை அனுமதிக்க முடியாது என்று ஏற்கனவே உச்சநீதிமன்றம் தீர்ப்பு அளித்திருக்கிறது. ஆனால் அந்த தீர்ப்பை மீறும் வகையில் தமிழக அரசு செயல்படுவது கண்டிக்கத்தக்கது. அது மட்டுமின்றி ஆளும் கட்சியின் பெயர், கொடி, சின்னங்களையும் பயன்படுத்துவது தேர்தல் ஆணைய உத்தரவுக்கு எதிரானது என்றும் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது என்று நீதிபதிகள் திமுக அரசுக்கு தடை உத்தரவு பிறப்பித்துள்ளார்கள். அதையடுத்து திமுக தரப்போ இன்று திமுக சார்பில் நலம் காக்கும் ஸ்டாலின் என்ற திட்டத்தை செயல்படுத்த ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஆயிரத்தி ஐநூறு முகாம்கள், எட்நூறு மருத்துவமனைகளுடன் ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது. அதனால் இதற்கு திடீரென்று நீதிமன்றம் தடை போட்டால் பொதுமக்கள் பாதிக்கப்படுவார்கள். இந்த திட்டத்தை மக்களுக்கு கொண்டு சேர்க்கக்கூடாது என்பதற்காகவே அதிமுக தரப்பு இதை எதிர்த்து வழக்கு தொடுத்துள்ளது என்று வாதாடினார்கள். அதனால் உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின் என்று இரண்டு திட்டங்களையும் செயல்படுத்த போட்ட தடையை நீக்குமாறு திமுக தரப்பு கோரிக்கை வைத்துள்ளது. அதற்கு நீதிபதிகளோ, முதலமைச்சர் தனது புகைப்படத்தை வேண்டுமானால் இந்த திட்டங்களுக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம், ஆனால் அவரது பெயரை பயன்படுத்த முடியாது. அவரது தந்தை பணத்திலோ அல்லது சொந்த பணத்திலோ இது போன்ற திட்டங்களை செயல்படுத்தினால் அவர்களது பெயரை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் இது மக்கள் பணத்தில் செயல்படுத்தப்படும் திட்டமாக இருப்பதால் கருணாநிதி, ஸ்டாலின் ஆகியோரின் பெயரில் திட்டங்கள் தொடங்கப்படுவது உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராகிவிடும் என்று சொல்லி இந்த வழக்கை வருகிற திங்கட்கிழமைக்கு தள்ளி வைத்துள்ளார்கள். அடுத்த செய்தி, திமுகவினரின் உண்டியல் கொள்ளை, annamalai வெளியிட்ட அதிர்ச்சி வீடியோ. திமுகவினருக்கு கோவிலும் பிடிக்காது, இந்து மதமும் பிடிக்காது. ஆனால் இந்துக்களின் ஓட்டுகளும் கோயில் உண்டியல் பணமும் ரொம்பவே பிடிக்கும் என்பதை வெளிப்படுத்தும் வகையில் தற்போது பெரம்பூரில் உள்ள ஒரு அதிர்ச்சி சம்பவம் நடைபெற்றுள்ளது. அது குறித்த ஒரு வீடியோவை தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு ஒரு தகவல் வெளியிட்டுள்ளார்.
அதில் பெரம்பலூர் மாவட்டம் கொளத்தூரில் சுந்தரமூர்த்தி ஐயனார் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் அறநிலையத்துறை சார்பில் உண்டியல் வைப்பதற்கு பதிலாக திமுக நிர்வாகி துணைவேந்தன் என்பவர் தனது சார்பில் உண்டியல் வைத்திருக்கிறார். மக்கள் போடும் அனைத்து காணிக்கைகளையும் சம்பந்தப்பட்ட கோவிலுக்கோ அறநிலைத்துறைக்கோ கொடுக்காமல் மாதந்தோறும் இவரே தனது வீட்டுக்கு எடுத்து சென்றுள்ளார். இப்படி பெரம்பலூரில் மட்டுமின்றி பல ஊர்களிலும் திமுக நிர்வாகிகள் அங்குள்ள பிரசித்தி பெற்ற ஆலயங்களில் தங்களது அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி உண்டியல் வைத்து அந்த பணத்தை தாங்களே எடுத்துக்கொண்டு வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இப்படி கோவிலுக்கு வரும் பக்தர்கள் போடும் காணிக்கை கொள்ளையடிப்பது மன்னிக்க முடியாத குற்றமாகும். அதோடு கோவில்களை நிர்வாகம் செய்து வரும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு என்ன செய்து கொண்டிருக்கிறார்? இந்த விஷயங்கள் அவருக்கு தெரியுமா, தெரியாதா? இல்லை இந்த உண்டியல் கொள்ளையில் அவருக்கும் பங்கு உள்ளதா என்ற கேள்வி எழுகிறது. பிரசித்தி பெற்ற ஆலயங்களில் இது போன்று கட்சிக்காரர்கள் கூட்டணி வைத்திருப்பது அறநிலையத்துறைக்கு தெரியாமல் இருக்காது. அதனால் காவல்துறை இதன் பின்னணியை ஆராய்ந்து சம்பந்தப்பட்ட திமுக நிர்வாகிகளை கைது செய்து விசாரணை நடத்தி இந்த கோவில் உண்டியல் கொள்ளை சம்பவத்தின் பின்னணியில் நடக்கும் கூட்டு கொள்ளையை அம்பலத்துக்கு கொண்டு வர வேண்டும், குற்றவாளிகளை கடுமையாக தண்டிக்க வேண்டும் என்று annamalai அந்த பதிவில் தெரிவித்திருக்கிறார். அடுத்த செய்தி, பலாத்கார வழக்கில் தேவகவுடாவின் பேரனுக்கு ஆயுள் தண்டனை, karnataka நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. முன்னாள் பிரதமர் தேவகவுடாவின் பேரன் prajwal revanna, இவர் karnataka வில் உள்ள ஹாசன் பகுதியில் எம்பியாக இருந்தார். ஆனால் கடந்த தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்து விட்டார். அந்த சமயத்தில் அவர் பல பெண்களிடம் அத்துமீறலில் ஈடுபட்ட வீடியோக்கள் வெளியாகி karnataka அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. தனது வீட்டின் பணிப்பெண் மட்டுமின்றி மேலும் பல பெண்களை அவர் வன்கொடுமை செய்ததாக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஆனால் அதையடுத்து prajwal revanna வெளிநாட்டுக்கு தப்பி ஓடிவிட்டார். பின்னர் திரும்பி வந்தவரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தார்கள். அவரது வழக்கின் விசாரணை பெங்களூர் நீதிமன்றத்தில் கடந்த பதினாலு மாதங்களாக நடைபெற்று வந்த நிலையில் நேற்று ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி அவரை குற்றவாளி என்று தீர்ப்பளித்த நீதிபதிகள் இன்று prajwal revannaவிற்கு ஆயுள் தண்டனை வழங்கி தீர்ப்பளித்துள்ளார்கள். அதோடு பத்து லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. தனக்கு நீதிமன்றம் இப்படி ஒரு அதிர்ச்சி தீர்ப்பை அளித்ததை அடுத்து கதறி அழுதுள்ளார் prajwal revanna. ஒரு முன்னாள் எம்பி, முன்னாள் பிரதமரின் பேரன் என்ற போதும் அவர் செய்த குற்றத்திற்கு இப்படி ஒரு பரபரப்பு தீர்ப்பை நீதிமன்றம் அளித்திருப்பது karnataka அரசியலில் பரபரப்பு விவாதம் ஆகியிருக்கிறது. அடுத்த செய்தி, காங்கிரஸ், விசிக, மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு எச்சரிக்கை செய்தி வெளியிட்ட mk.stalin. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருநூறு தொகுதிகளில் திமுக போட்டியிடப் போவதாக mk.stalin கூறி வருகிறார். ஆனால் திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள காங்கிரஸ், விசிக, மதிமுக, சிபிஐ, சிபியு, உள்ளிட்ட கட்சிகளோ கடந்த தேர்தலை விட தங்களுக்கு கூடுதல் தொகுதிகள் தர வேண்டும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெற வேண்டும் என்று கடந்த சில மாதங்களாகவே தொடர்ந்து போர்க்கொடி பிடித்து வந்தார்கள். இந்த நேரத்தில் தான் இவர்களின் வாயை அடைக்க வேண்டும் என்று சரியான நேரம் பார்த்து வந்தார் மு க ஸ்டாலின். அதற்கு ஏற்ப சமீபத்தில் தான் அப்போலோ மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை செய்துவிட்டு திரும்பிய பிறகு நலம் விசாரிக்க வருவதாக கூறிய பிரேமலதா விஜயகாந்த், ஓ பி எஸ் மற்றும் சீமான் என பலர் அடுத்தடுத்து சந்தித்தார் ஸ்டாலின். அப்போது அரசியலும் பேசப்பட்டது. இந்நிலையில் கூடுதல் தொகுதி கேட்டு தன்னை மறைமுகமாக மிரட்டி வந்த காங்கிரஸ், விசிக, கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு ஒரு எச்சரிக்கை செய்தி வெளியிட்டுள்ளார் மு க ஸ்டாலின். அதில் நாங்கள் கொடுக்கும் தொகுதிகளை வாங்கிக் கொண்டு போட்டியிட வேண்டும், அதற்கு மறுத்து நீங்கள் கூட்டணியில் இருந்து வெளியேற நினைத்தால் உங்களிடத்தை நிரப்புவதற்கு பல கட்சிகள் தயாராக உள்ளார்கள் என்று திமுகவின் முக்கிய அமைச்சர்கள் மூலம் மேற்படி கட்சிகளுக்கு ஒரு நேரடி செய்தி அனுப்பியுள்ளாராம் மு க ஸ்டாலின். இப்படி மு க ஸ்டாலின் கொடுத்த எச்சரிக்கை செய்தியை கேட்டு கூட்டணி கட்சிகள் எந்த பதிலும் கொடுக்காமல் அதிர்ச்சியில் வாயை மூடிக்கொண்டார்களாம். அதோடு கமலின் மக்கள் நீதி மய்யம் ஏற்கனவே இணைந்துள்ள நிலையில் அடுத்தபடியாக டாக்டர் ராமதாசையும் திமுக கூட்டணிக்கு இழுக்கும் முயற்சியில் மு க ஸ்டாலின் ஈடுபட்டு வருகிறார். இப்படி எதிர்பாராத விதமாக பல கட்சிகளும் திமுக கூட்டணிக்கு வரும் சூழல் உருவாகி இருப்பதால் காங்கிரஸ், விசிக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் தரப்பில் தற்போது கடும் அப்செட் ஆகியுள்ளார்கள். அதனால் மு க ஸ்டாலினிடத்தில் கூடுதல் தொகுதி கேட்டு மிரட்டினால் நம்மை அவர் கூட்டணியை விட்டே விரட்டி அடித்து விடுவார் என்று கடுமையான அப்செட்டில் அவர்கள் இருந்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
mk.stalin தொடங்கி வைத்த திட்டத்தில் முதல் நாளே அக்கப்போர் திமுக எம்பி எம்எல்ஏ அடித்துக் கொண்ட சம்பவம். தமிழக அரசு சார்பில் நலம் காக்கும் ஸ்டாலின் என்ற திட்டத்தை இன்றைய தினம் தொடங்கி வைத்தார் மு க ஸ்டாலின். அது சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சி தேனி மாவட்டத்தில் உள்ள ஆண்டிப்பட்டியில் நடைபெற்றது. அதில் திமுக எம்பியான தங்க தமிழ்ச்செல்வன், எம்எல்ஏ மகாராஜன் ஆகியோர் பங்கேற்றார்கள். அப்போது அங்கு வைக்கப்பட்டிருந்த பேனரில் ஆண்டிப்பட்டி எம்எல்ஏ மகாராஜன் படம் மட்டுமே இருந்ததால் அதிர்ச்சியடைந்த எம்பி தங்க தமிழ்ச்செல்வன் வரவேற்பு பேனரில் என்னுடைய புகைப்படம் ஏன் இடம்பெறவில்லை என்று கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் ஆண்டிப்பட்டி எம்எல்ஏ மகாராஜன் நலத்திட்டங்களை மேடையில் நான் தான் வழங்குவேன் என்று கூற, தங்க தமிழ்ச்செல்வனும் எம்பியான நான் தான் நலத்திட்டங்களை வழங்குவேன் என்று அவரிடத்திலிருந்து பிடுங்கி இருக்கிறார். இதனால் மேடையிலேயே அவர்கள் இருவரும் வாடா போடா முட்டாள் என்று ஒருவருக்கொருவர் மாறி மாறி திட்டி தீர்த்துள்ளார்கள். இதனால் ஆண்டிப்பட்டியில் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் முதல் நாளிலேயே பாதியிலேயே முடிவடைந்திருக்கிறது. அவர்கள் இருவரும் காரசாரமாக மோதிக்கொண்ட வீடியோ சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது.